பச்சை பச்சை நாளே வாயா போன மன மன்ன வேலை.
பழ போன மன மன்ன வேலை. ஏன்னா மக்கள் எல்லாம் ஓடினாங்க பச்சை பச்சைனால பழம் போன மன மன்ன வேலை. வணக்கம்மா, வாமா.
நான் எப்படி இருக்கிறேன்?
நல்ல சாப்பாடு.
என்ன பார்த்தா தெரியல?
தெரியலையா?
ஓ முடியுனா?
அட பாய் முடியா, என்ன ஆளு தடகார்த்தமா அந்த உள்ள வாங்கினே போற.
ஓ அது எல்லாம் நீராகாரம் தான், ஒரே கிடையாது.
சாப்பிடுறது இல்ல, மொத்த தண்ணி தான்.
ஆமா
மொத்த உலகமே தண்ணி மேல தான் இருக்குது இப்போ.
ஆமா, அப்புறம் குடிக்க மாட்டாரு, ஓய்க்கும் அவரு.
நான் குடிப்புன்னு நீ எப்ப பார்த்த?
ஏன் வந்த வச்சு பஸ் ஸ்டாண்ட்ல குடிச்சு சொரிங்க நடக்கல?
அங்க நான் சூரியன் வந்தது உனக்கு எப்படி தெரியும்?
நான் தான் உனக்கு முன்னாடி சொரிங்க வந்தேன்.
அதான் உண்மை.
சரி அதான் விடு.
சரி பையா, மெட்ராஸ்ல ரெண்டு பொண்ணை பார்த்து கட்டின, ஒன்னுத்தையும் வச்சுன்னு குப்பை கொட்டல.
ஓ கட்டி வச்ச குப்பை கொட்டல
குடியத்தை விடுறான்னா நீ விட மாட்டுற.
விட்டா செத்துருங்க.
சரி செத்துட்டியா?
ஆமா, நான் மட்டும் இல்லை, இந்த உலகமே அப்படித்தான் பாதி.
நீ மட்டும்தானா? உலகமே அழிஞ்சு போடான் குடிக்கத்து விட்டுட்டா.
ஆமா விட்டுட்டா.
சரி தப்பு இல்ல.
டேய்
மூணாவது தரமா ஒரு கிராமத்து பொண்ணா பார்த்து கட்டி வச்சா நல்லா இருக்குதா குழந்தை?
நல்லா இருக்குதுண்ணா.
சரி யாரை பார்த்துட்டியா?
எல்லாத்தையும் அத்துட்டேன்.
மலாட்டெல்லாம் போட்டியா?
வரேன்னா அந்த நாத்து வர விட்டேன்.
ஆ
இந்த பன்னியை கிரடி வந்து பூரா கிளறி விட்டு போயிடுச்சு.
சரி.
அதனால என்கிட்ட வேற இல்ல.
ம்
உன் ரெண்டு வேறையை குத்துனா நான் வச்சிருவேன்.
ரெண்டு பேர் தான் வேணுமா?
ஆனா அந்த குண்டு நெல்லோ பண்ணியா.
குண்டு நெல்லும் பொடி நெல் வரையும் வேணும்.
சரி அதெல்லாம் விட ஒரு 200 இருந்தா கொடு கடனா.
வீட்டுக்கு வந்து வாங்கிக்கவா. என்னடா பேசிக்கிறேன்னு பார்த்தா 200 ரூபாய் வந்து.
நாத்து முக்கிய பொண்ணா.
நான் தான் நாத்து சேர்த்து போச்சு வேற கேட்டி தானே நான் வேற வேற விடு.
ஐயோ அது இல்ல, கைபாம் கைபாம்.
அப்புறம் ஆட்டா பாம்பு தான் தெரியும் எனக்கு.
ஆனா இந்த பொட்டைக்கு தெளிவா குளிக்க போறேங்க.
ஆய் அடா பாவி, குடிக்க போறியா?
ஓ ஆமா,
குடி குடியை கெடுக்கும், குடி பழக்கம் உடலத்தை கெடுக்கும்.
அதெல்லாம் நான் பாத்துக்கிறோம், நான் பாத்துக்கிறேங்க.
நீ பாத்துக்கிறியா? சரி தப்பு இல்ல.
ஏய்
நான் என்னமோ துட்டு தரணும் தான் பாக்குறேன். ஆனா இருந்தாலும் கம்யூனிட்டி குடிகார கம்யூனிட்டி உன்னை நம்பி கொடுத்த அந்த பணம் எப்படி நான் வாங்குறது?
என்ன செருப்பால சின்ன சொல்லிட்டா?
செருப்பால் தான் அடிக்கணும் போ.
யோ என்ன நம்பி தர தேவையில்ல, என்ன நம்பி தர தேவையில்ல.
சரி. ஆ
ஏன் பொண்டாட்டி வச்சுட்டு குடு.
தர்ம பிரபு, இத்தனை நாள் எங்க போயிருந்த நீ?
ஓ எத்தாருனா குடி சீக்கிரம் முடியாப்பா.
ஆட்டா டேய் தம்பியா, எவ்வளவு இருக்குது பாரு.
ஓ 350 சரி 300
50? கண்ணன் ஓண்டிடுவேன்.
300 ரூபா இருக்குதுண்ணா.
300 ரூபாய் இருக்குது.
டேய் போயிட்டா வரேன்.
போயிட்டு வா பத்திரம். தம்பியா, சத்தியமா உன் முன்னாடி வச்சுக்கிட்டு தானே?
கை திரும்பிடும் உனக்கு.
இதெல்லாம் சொன்னேன், என் முன்னாடி வச்சுன்னு கொடுன்னு.
என் பொண்டாட்டி சாட்சிக்கு வச்சுன்னு கொடு.
சாட்சிக்கு தான் நானும் சொன்னேன்.
நான் குடிச்சிட்டேன், நான் குடிச்சிட்டு அதை திரும்ப எடுத்து வச்சான் பாரு.
உன் திருட்டு புத்தி திருட்டு அண்ணா. ஆ சரி,
அந்த பாறையாட பத்து நிக்கிறேன். என் பொண்டாட்டி வந்தானா பார்த்து சொல்லி அனுப்பு.
பார்த்து நல்லா முழுசா கவனிச்சு அனுப்புறேன் போ.
கவனிச்சு அனுப்பு, நான் பழகிறேன். நான்
ஏண்டா நாதாரு, துணி அங்க போட்டு மண்ணில் போய் பழகிற புத்திக்குதான்?
உனக்கு என்ன புத்திக்குதா?
ஏடா எனக்கு புத்திக்குதான் காயிரா?
இப்ப நான் வந்து சரக்கு சாப்பிட்டேன், இப்ப நான் வந்து போதையில இருக்கிறேன்.
போதை ஏறிடுச்சு.
போதை ஏறிச்சு சருன்னு.
ஆ ஆ
இப்ப நான் துண்டுல பத்தனா போதை தெளித்துக்குள்ள பெண்ணு மண்ணுல பத்துருவேன்.
சரி, பாரு, காலங்காத்தால குடிச்சு விட்டு மண்ணில் வாயை விட்டுங்கிறான்னுவாங்க.
பார்க்க நாலு பேர் என்ன சொல்லுவாங்க? மண்ணுல வாயை விட்டுங்கிறான்னு.
ஆ
அதுவே நான் இப்ப மண்ணுல பத்தனா போதை தெளித்துக்குள்ள பெண்ணு துண்டுல பத்துருவேன்.
ஆ அடப்பா, என் அறிவு டேய், உனக்கு இருக்கிற அறிவுக்கு நீங்க இருக்க வேண்டிய ஆளே இல்லை.
எப்படியா? அமெரிக்கா விசார் போயிடு.
நீ இருக்கவே கூடாது. படு.
மச்சானே, யோ மாமானே, ஐயா, யோ சின்ன பையன் கப்போ.
சின்ன பையன் நான் அப்படின்னா அப்ப பெரிய பையன் எவன் அப்பா? நம்மள வா உன் சூத்துக்கு நீ.
ஓ என் வீட்டுல கீழே வரியா? ஏடா டேய் பையா, டேய் எங்கடா போயிட்ட? டேய் டேய் பையா, ஐயா கஞ்சி தலையில் வச்சி மாமா மழை தண்ணி வாடி மனசுக்குள்ளே ஆசை மச்சான் கனலையே மேலே ஆட்டுது கீழே மாட்டுது மேலே ஆட்டுது.
நிறுத்தி குழந்தா.
எங்க அம்மா அம்மா கூட்டம் யார் தான் பேசுறாங்க ஒண்ணும் தெரிய மாட்டேது. யாரா குழந்தை என் வீட்டு கதைக்கு வரவன் தம்பிடே சத்தம் மட்டும் கேக்குது, ஆளே காண மாட்டேன். எங்க யாரும் காணோம்? எம்மா டோங்கராண்டி கருவா மாட்டேன்.
நான் மட்டும் தான் பேசுறேன், மீதி எல்லாம் பேசிக்கிறாங்க. யார் மது குழந்தை?
என்ன உனக்கு சந்தேகம்?
என்ன இடுப்பு மேல ஒரு கூடை எடுத்துன்னு வரேன், தலை மேல பார்த்தா ஒரு கூடை எடுத்துன்னு வரேன், என்னவோ வித்துன்னு வர. சரி தப்பு இல்ல, பாடின்னு வந்த என்னவோ மேல ஆட்டுது கீழே மாட்டுதுங்க, என்ன விசேஷம்?
ஆமா, என்ன தப்பா நினைக்காதே.
ஆ ஓ
நான் ஏழை குடும்பத்தை சேர்ந்த பொண்ணு.
இருக்கட்டும்,
என் வீட்டுக்காரர் சம்பாதிக்கிற சம்பாதிக்க பத்தல.
தப்பு இல்ல,
வீட்டுல 2 ஆடு 4 மாடு வச்சுங்கிறேன்.
வச்சுங்கிறியா?
எவனை வச்சுங்கிறியா?
ஆடு மாடு ஊட்ட வச்சுக்கிறியா குழந்தை? எதுக்கு பார்த்தாலும் அந்த தப்பான எண்ணம் தான்.
ஆடு மாடு நான் வீட்டுல வச்சுக்கிறேன்.
சரி,
என் புருஷனுக்கு இப்ப நான் சூடா கஞ்சி எடுத்து வந்துக்கிறேன்.
காய்ஞ்சி எடுத்து மாதிரியா இல்ல பேஞ்சு எடுத்து மாதிரியா?
பேன் எடுத்து வந்துக்கிறேன்.
ஆய் செக் எத்தனை முடிச்சானோ?
என் வீட்டுக்காரனுக்கு இப்ப நான் கஞ்சி எடுத்து வந்துக்கிறேன். அதனால இப்ப என் புருஷனை கஞ்சி கொடுக்க போறேன் பாரு. இந்த ஆட்டு பால் மாட்டு பால் எல்லாம் வீணா போதுறியாக்கா. அதை நம்ம கறந்து என் புள்ளைங்களுக்கு நம்ம வாயில ஊத்திட்டு அப்படி போறோம் ஊத்தி நம்ம தயிர் பால் நெய் வெண்ணெய்.
நான் வேண்டேன்.
நீ வெண்ணெய் வெண்ணெய், நான் எட்டு வந்துக்கிறேன்டா வெண்ணெய்.
நான் வெண்ணையா? என்ன எத்தனை வெண்ண?
உன்னை வெண்ணெய் சொல்லுவேன், நான் வெண்ணெய், நான் வெண்ணெய் எட்டு வந்துக்கிறேன் வெண்ணெய் தலைமையில. அதனால
அதுக்கு நீ ஆட்டுப்பாலு மாட்டுப்பால்னு சொல்லி வித்து போய.
என்ன விட்டு அவரு கேட்டா கேளு, அம்மோ நீட்டிய வாயில நோய் மாட்டுது என்ன?
அம்மா நீட்டு
நான் ஏழை பொண்ணு, விவசாய பொண்ணு, கிராமத்து பட்டி கட்டா ரெண்டாம் கட்டம் ஒண்ணும் தெரியாத பொண்ணு. அதனால அதை சுருக்கி ஆட்டு பால் மாட்டு பால் எங்கேயோ போய் நிக்குது. அம்மா பேசி வாயில அதை சுருக்கி மேலே ஆட்டுது கீழே மாட்டுது.
அதனால மேல அத்துது கீழே மாட்டுது கஞ்சி தலைக்கு பத்தி மாமா மேல தண்ணி கொண்டு வந்து மாலை மாலை
ஓ மினியா, புள்ள கட்டிக்கிட்டு வார பொட்டடே.
வீட்டுக்கார எல்லாரும் இவ்வளவு மரியாதை கொடுங்கம்மா, பெண் குலம் எல்லாம் பார்த்து கத்துக்குங்க.
என்னடி ஆம்பளை காலைல போனாண்டி அவன். ஐயா மாட்டை தூக்கி தோல் மேல பொண்ணு.